உங்களுடைய சீக்ரெட்ஸை கண்டிப்பாக இன்றைக்கி நீங்கள் மெயின்டைன் பண்ணி ஆகணுங்க. உங்களுடைய காதல் வாழ்க்கையை பற்றி யார்கிட்டையும் இன்றைக்கி ஷேர் பண்ணி அப்படி நீங்கள் செய்கிறதுனால இன்றைய தினத்தை உங்களுக்கு அனைத்து காரியங்களிலும் வெற்றிகளை அடையக்கூடிய ஒரு சிறந்த தினமாக நீங்கள் மாற்றிக்க முடியுங்க. எனக்கு
மிக மிக இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமாவே இருக்கோம். உங்கள் நலனை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இறைவனுடைய பரிபூர்ண அருள் அனைவருக்கும் கிடைக்க, அனைவரும் வாழ்வாங்கு வாழ இறைவனை தினம் பிரார்த்திக்கிறேன். இந்த வீடியோவில் நமது ராசிக்கான பிரத்யேகமான ராசி பலன்களை நாம் காணலாம். என்ன நாம் இன்னைக்கு செய்யலாம், என்ன செய்தால் நன்மை, என்ன செய்யக்கூடாது, அனைத்து விஷயங்களும் அனலைஸ் செய்யலாம். நமது வீடியோவுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். எங்களுக்கு அது நல்ல டானிக் அமையும். ஸோ நீங்கள் லைக் பட்டனை பிடிச்சிருந்தா மட்டும் தட்டி விடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காம நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. இன்றைய தினம் 8 ஏப்ரல் 2022ங்க. ஏப்ரல் மாதம் 8ஆம் தேதி வெள்ளிக்கிழமைங்க. தமிழ் வருடத்துல பிலவ வருடம் பங்குனி மாதம் 25ஆம் நாள். இது ஒரு வளர்பிறை தினமாகுங்க. இன்றைய தினத்துல நமது ராசிக்கான கிரக நிலைகளை முதலில் காணலாங்க.
இன்றைய தினம் துலாம் ராசிக்கு 9ஆம் இடத்தில் சந்திர பகவான் உள்ளார். அவர் பாக்கிய ஸ்தானத்தில் உள்ளது மிகச்சிறந்த நல்ல நன்மையை கண்டிப்பாக இன்றைய தினம் உங்களுக்கு வாரி வழங்குங்க. எனவே இன்றைய தினம் நமது துலாம் ராசி என்பவர்களுக்கு மிக மிக பாக்கியமான ஒரு அருமையான தினமா இன்னைக்கு கண்டிப்பாக உங்களுக்கு அமையப்பெறுங்க. இன்னைக்கு உங்களுக்கு மிகச்சிறந்த நிலையான ஒரு வருமானம் கிடைக்கிறதுக்கான வழிமுறைகள் நீங்கள் இன்னைக்கு அறியப்பெறுவீங்க. எப்படியெல்லாம் நீங்க பணம் சம்பாதிக்கலாம், உங்களோட ஃபியூச்சர்ல எப்படி இன்னும் அதிகமான பணத்தை சம்பாதிக்கிறது, அந்த மாதிரி திட்டங்கள் எல்லாமே உங்களுக்கு இன்னைக்கு மனதில் தோன்றக்கூடிய ஒரு சிறந்த தினமா இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. ஒரு நல்ல ஒரு வழிவகையை உங்களது பண வரவுகளுக்கு புதிதாக பணம் சம்பாதிப்பதற்கு இன்றைய தினம் ஏற்படுத்திக் கொள்ள உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு தினம் இன்னைக்கு அமையப்படுறதுனால கண்டிப்பா உங்களுக்கு அதன் மூலமாக மகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்க. இன்னைக்கு நீங்க பதட்டம் மட்டும் அடையாதீங்க. எந்த ஒரு சூழ்நிலையிலையும் பதற்றமாகாம இன்னைக்கு நீங்க இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய உடல்நலம் மிகச்சிறப்பாக இருக்குங்க. உங்களது காரியத்துல நீங்கள் இன்றைய தினம் புதிய ஒரு உத்வேகத்தை பெற முடியுங்க. சிந்தனை சக்தியையும் அது அதிகரிக்குங்க. எனவே இன்றைய தினம் முடிந்தவரை நீங்கள் பாசிட்டிவாக இருங்க, பதட்டப்படாதீங்க. பாசிட்டிவான சிந்தனைகளோட நீங்க இன்னைக்கு இருந்தீங்கன்னா நல்ல ஒரு ஊக்கம் இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வீட்டை விட்டு வெளியே செல்லும் பொழுது உங்களது பெரியோர்களின் பெற்றோர்களின் ஆசீர்வாதம் பெற்று செல்லுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு எல்லா விதத்திலும் நல்ல நன்மைகள் உண்டுங்க. கண்டிப்பாக இன்னைக்கு பெரியவர்களுடைய நல்ல ஒரு ஆசீர்வாதம் உங்களுக்கு மனமகிழ்ச்சியை தரக்கூடிய நல்ல ஒரு காரிய வெற்றிகளை அமைத்து தருங்க. இன்றைய தினம் கணவன் மனைவியிடையே இல்வாழ்க்கை மிகச்சிறப்பாக நல்ல ஒரு ஒற்றுமையானதாக இருக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. இன்னைக்கு உங்களுக்கு வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் விரிவடையக்கூடிய ஒரு நாளாக அமைப்பெறுவீங்க. புதிய நண்பர்கள் இன்றைய தினம் உங்களுக்கு அறிமுகமாகக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு உண்டுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ஒரு பர்ச்சேஸ் செய்யக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு நிதி நிலைமை மேம்படுங்க. இன்றைய தினம் ஷாப்பிங் செய்யறதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு பணத்தட்டுப்பாடு இல்லாத நல்ல சூழ்நிலை கண்டிப்பாக அமையுங்க. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணைவருக்கும் உங்களுக்கும் நல்ல ஒரு சௌகரியமான மகிழ்ச்சியையும் கொண்டு வர்றதுக்கு உங்களுடைய நண்பர்கள் கண்டிப்பாக உதவி செய்வாங்க. எனவே இன்றைய தினம் உங்களது நண்பர்களால் மகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்க. இன்றைய தினம் உங்களது சில டல்லான வேலைப்பளு அதிகமான ஒரு நாளாக இன்னைக்கு இருந்தாலும் இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக வெவ்வேறு வகையில் மன மகிழ்ச்சிகளை அதிகரிக்குங்க. இன்னைக்கு உங்களது காதல் விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்களது காதல் வாழ்க்கையை இன்றைய தினம் யாருடனும் அதிகமாக டமாரம் அடித்துக் கொள்ள வேண்டாங்க. இன்றைய தினம் நீங்கள் ரகசியமாக உங்களது காதல் வாழ்க்கையை வைத்துக் கொள்வது நல்லதுங்க.
எனவே இன்றைய தினம் உங்களது காதல் வாழ்க்கை சிறப்பாக நீங்கள் மாற்றணும் அப்படின்னா கண்டிப்பாக யாருடனும் இன்றைய தினம் உங்களது காதலை பற்றி விரிவாக எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டாம். அதனால் உங்களுக்கு சில சிக்கல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால அதை மட்டும் இன்றைய தினம் தவிர்த்துறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இன்றைய தினம் நீங்கள் எவ்வளோதான் வேலை இருந்தாலும் கொஞ்ச நேரம் ஓய்வெடுத்து உங்கள் குடும்பத்தினரோட நேரத்தை செலவிட நீங்கள் இன்றைய தினம் திட்டமிடுங்க. கண்டிப்பாக இந்த திட்டம் நீங்கள் செய்கிறதுனால உங்களுக்கு இன்றைய தினம் உங்களது நல்ல ஒரு மகிழ்ச்சியான குடும்ப வாழ்க்கையை அமைத்துக்கொள்ள அது ஒரு பலனாமையுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் பயணங்கள் நீங்கள் தயங்காமல் மேற்கொள்ளலாம். பயணங்களால் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது உறவினர்கள் தானாகவே முன்வந்து உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு ஆச்சரியமான சூழ்நிலையை கண்டிப்பாக உங்களுக்கு அமையுங்க. எனவே உறவினர்களாலும் நன்மைகள் உண்டுங்க. புதிய நட்புகள், தொடர்புகள், புதிய கான்டாக்ட்ஸ் இன்னைக்கு உங்களுக்கு நிறைய கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. ஆனாலும் சில கான்டாக்ட்ஸ் நீங்கள் விழிப்புணர்வாக இருக்கிறது ரொம்ப முக்கியம். கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. புதிய நண்பர்களிடம் இன்றைய தினம் நீங்கள் கொஞ்சம் அளவாக வச்சுக்கோங்க. ரகசியங்களை எதையும் ஷேர் பண்ணிக்க வேண்டாம். இன்றைய தினம் மாணவர்களுக்கு மிகச்சிறந்த ஒரு நாள் அமைப்பெறுங்க. நல்ல ஒரு பாக்கியமான நாளுங்க. உயர்கல்வி சம்பந்தமான நல்ல ஒரு வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான தினமாக அமைப்புறதுனால மாணவர்கள் இன்றைய தினம் கல்வியில நல்ல வாய்ப்புகள் பெறுவீங்க. மேலும் உங்களது கல்வியில் கிடைக்கும் வாய்ப்புகளை நீங்கள் இன்றைய தினம் திறம்பட சமாளித்து மிகப்பெரிய வெற்றி அடையக்கூடிய நல்ல யோகமான சூழ்நிலையும் கண்டிப்பாக இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. உங்களது குடும்ப வாழ்க்கையில சின்ன சின்ன சிக்கல்கள் வந்தாலும் அது இன்னைக்கு நீங்கி விடுங்க. எனவே நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. இன்றைய தினத்தை மிகவும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் இன்னைக்கு அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்திற்கான மகிழ்ச்சி தரும் வண்ணம் டார்க் ப்ளூங்க. மேலும் இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட எண் 4ங்க. நமது துலாம் ராசி அன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாங்க. அதுக்கு முன்னாடி நமது Thulam today rasi palan channel இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆல் அழுத்த மறந்துடாதீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மூலமாக டபுள் பெனிஃபிட்டுங்க. உங்களுக்கும் புதிய வீடியோக்களின் நோட்டிஃபிகேஷன் உடனடியாக கிடைக்கும். எங்களுக்கும் அது நல்ல ஒரு சப்போர்ட்டாக இருக்குங்க. நட்சத்திர ரீதியாக பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் குறையும் ஒரு அருமையான தினம் இன்னைக்கு அமையுங்க. இன்னைக்கு பயணங்கள் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல நன்மைகள் உண்டுங்க. பயணங்கள் நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். எந்த விதமான தயக்கமும் காட்ட தேவையில்லைங்க. உங்களுக்கு பயணங்கள் மூலமாக மிகச்சிறந்த அனுகூலமான சூழ்நிலை கண்டிப்பாக இன்னைக்கு இருக்குங்க. இன்றைய தினம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு சொத்துக்கள் தொடர்பான வழக்குகள் ஏதாவது நிலுவையில் இருந்தது அப்படின்னா இப்போ உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. வழக்குகளில் உங்களுக்கு சாதகமாக இன்னைக்கு ஒரு நல்ல திருப்பத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். எனவே அதன் மூலமாக இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களுக்கு மனமகிழ்ச்சியான சூழ்நிலை அமையுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல ஒரு எதிர்காலம் குறித்த திட்டமிடல் ஏற்படுத்திக் கொள்வீங்க. அதன் மூலமாகவும் நல்ல நன்மைகள் உண்டுங்க. இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய நபர்கள் இன்றைய தினம் நிறைய பேர் அறிமுகமாக வாய்ப்புகள் இருக்குங்க. புதிய நண்பர்கள் இன்னைக்கு நிறைய பேர் உங்களுக்கு கிடைப்பாங்க. இருந்தாலும் சில பேர்கிட்ட நீங்க ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். உங்களுடைய பர்சனலான அந்தரங்க விஷயங்களை இன்றைய தினம் நீங்கள் ஷேர் பண்ணிக்க வேண்டாம். புதியவர்களிடம் நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் ஷேர் பண்ணிக்காம இருக்கிறது தான் இன்னைக்கு உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல பலனை அமைத்து தருவதாக அமையுங்க. இன்றைய தினம் உங்களது காதல் வாழ்க்கையை பற்றி குறிப்பாக நீங்க இன்னைக்கு யார்கிட்டையும் சொல்லாதீங்க. இன்னைக்கு நீங்க யார்கிட்டையும் இன்றைய தினம் உங்களது பர்சனல் விஷயங்களை ஷேர் பண்ணிக்க வேண்டாம். அதனால உங்களுக்கு இன்றைய தினத்தை நீங்கள் சிறப்பானதாக மாற்றிக்க முடியுங்க. தேவையில்லாத சங்கடத்தை தவிர்க்க முடியுங்க.
விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய தினம் பிரபலமானவர்கள் சில பேர் அறிமுகமாகக்கூடிய யோகம் இன்னைக்கு இருக்கிறதுனால கண்டிப்பாக சில விஐபிகளை இன்றைய தினம் சந்தித்து மகிழ்வீங்க. இன்றைய தினம் உங்களுக்கு தடைகள் எல்லாம் நீங்கக்கூடிய ஒரு அருமையான தினமாக அமையப்பெறுங்க. வெகு நாட்களாக இழுபறியாக இருந்த காரியங்கள் இன்றைக்கு நீங்கள் செஞ்சு முடிப்பீங்க. நன்றி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்க நம்பரை பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நமது வீடியோவை நீங்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனை எழுதி ஆல் பெல் அழுத்த மறந்துடாதீங்க. நமது Thulam today rasi palan சேனலுக்கு நீங்கள் அது ஒரு உற்சாகத்தை கொடுக்கக்கூடியதாக அமையுங்க. நன்றி நண்பர்களே, மீண்டும் நாளை இதே வீடியோ உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.